இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். மனுஷனுக்கு உணவு மிக அதாவது உயிரை காப்பாற்றக்கூடிய தேவைன்னு சொல்லலாம். அது தவறு இல்லை. உசுரை காப்பாற்றக்கூடியதான் உணவு. அது இல்லைன்னா மனுஷன் இறந்து போயிடுவான். ஆனால் இந்த உசுரை மட்டுமே காப்பாற்றி வாழ்ந்து என்ன செய்வது? இந்த உசுரை மட்டும் வாழ்ந்தா போதும் என்று வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? மனசாட்சி இருக்குல்ல, நம்முடைய ஆன்மா இருக்குல்ல, அதன் வழியா கடவுள் நம்மகிட்ட பேசுறாரு இல்லை, அந்த ஆன்மா சொல்ற வழியில் நடந்தாதான் வாழ்க்கை சிறப்பாக இருந்தா அமையும். உண்மைதானே? இந்த கருத்தை தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்கிறேன். அழிந்து போகும் உணவிற்காக நீங்கள் உழைக்க வேண்டாம், அழியாத வாழ்வினை கொடுக்கின்ற உணவுக்காக உழையுங்கள். அது எந்த உணவு? அது என்ன உணவு? அது ஆண்டவரை நம்பு, ஆண்டவர் விசுவசித்து வாழ், அதுதான் அந்த உணவு. மாறாக இந்த உடலை மட்டுமே பாதுகாக்கின்ற ஒரு உணவிற்காக வாழ்ந்தோம் என்றால் அது பலனற்று போய்விடும். சரிங்களா? லூக்கா சொல்வார் பாருங்கப்பா, திருத்தூதர் பணிகள்ல, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும், இந்த உலக செல்வம் அவ்வளோ ஒன்று தான், தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் என்ன பயன்? இந்த வார்த்தை தான் சவேரியாரை மனமாற்றிய வார்த்தை. ஆக இந்த உடலுக்கான காரியங்களுக்கு எந்த அளவு கவனம் செலுத்துறோமோ அதை விட பன்மடங்கு நம்முடைய ஆன்மாவின் காரியத்துக்காக நம்ம என்ன பண்ணணும்? கவனம் செலுத்தணும். இந்த உலக ஆசைகள், உலக இச்சைகள், இது மட்டும் இருந்தால் போதுமா? ஒரு குருவி அப்படியே பறந்துக்கிட்டே போச்சு. கீழே பார்த்துச்சு, ஒரு மாம்பழ கடை அங்கே இருந்துச்சு. அந்த குருவிக்கு ரொம்ப ஆசை, ஆஹா மாம்பழம் எப்படி இருக்கும், நம்ம சாப்பிட்லாம் போயிட்டு நேராக கீழே வருது. அந்த கடையில் இருக்கிற ஒரு நபர்கிட்ட போயிட்டு, ஐயா ஐயா எனக்கு ஒரு மாம்பழம் கொடுங்களேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு பீஸ் கொடுங்க. அப்படியா, சரி நான் கொடுக்குறேன். நான் ஒரு துண்டு மாம்பழம் ஒன்று கொடுக்கும் பொழுது உன்னுடைய இறகு ஒன்றை பிச்சு எனக்கு கொடுத்துடணும், ஓகேவா அப்படின்னு. ஆ சரி கொடுத்துட்றேன்.
ஒரு துண்டு மாம்பழத்தை சாப்பிட்டு ஒரு இறகை பிச்சு கொடுத்துச்சு. இப்படியே ஆனா பண்றோம், அந்த இந்த குருவிக்கு அந்த பழத்தில் இருக்கிற ஆசை குறையில. ஒரு ஒரு இறகா பிச்சு பிச்சு கொடுத்து கொடுத்து மாம்பழத்துல சாப்பிட்டது. ஒரு நிலை வந்தது, அதற்கு ஒரு இறகும் இல்லை, அதனால் பறக்கவே முடியவில்லை, அங்கேயே மடிந்து போனது. குட்டி கதை தான் இது, யோசிச்சு பாருங்க. பறவை எங்க நிலையே அது நிலையே இல்லாமல் போனது பாருங்க. எதற்காக? இந்த உலக ஆசையில நமக்கு இந்த உலக நுகர்வு வேணும். இதனால் தன் அடையாளத்தை அந்த குருவி இழந்து போனது. ஆண்டு சொல்ற பாருங்க. அப்படி இந்த உலக இல்லையா அழிந்து போகிற இந்த செல்வங்களுக்கு, இந்த உணவுகளுக்காக கடவுளை இழந்துடாதீங்க. அழியாத ஆன்ம உணவுக்காகவே வாழுங்கள் சொல்கிறார். அழிந்து போகும் உணவிற்காக உழைத்திட வேண்டாம், என்றும் அழிந்திடாத வாழ்வை கொடுக்கும் உணவிற்கே உழைப்பீர் நானே. அந்த ஆண்டவரை, நானே வாழ்வு தரும் உணவு என்ற அந்த ஆண்டவரை நம்புதல் மட்டுமே நம்முடைய ஆன்மாவுக்கான சொல்றது உணவாக அமையும். தூய பவுல் சொல்லுவார், நம்பிக்கையால் தான் ஒருவன் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளையாக முடியும். நம்பணும் ஆண்டவரை, நம்பி இவர் தான் மீட்பு. எவன் நம்புகிறானோ அவன் தான் ஆன்ம சுகத்தோடு வாழ்வார். திருப்பாடல் 119 திருப்பாடல் பாருங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய திருச்சட்டத்தை எவன் கடைபிடித்து ஒழுகுகிறானோ அவனே பேறு பெற்றான். அதற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தவர் ஸ்தேவான் முடியப்பன். முதல் வாசகம் வாசிக்கிறோம். கடவுளுடைய வார்த்தையை போதிக்கிறார். தூய ஆவியின் ஆற்றலால் அவரை எதிர்த்து யாரும் பேச முடியல. கடவுள் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தையை கடைபிடித்து பணி செய்கிறார். அவ்வாறாக எவன் ஒருவன் கடவுளே கதி நமக்கு என்று அவரை நம்பி அவருடைய திருவாக்குக்கு இணங்க எவன் வாழ்கிறானோ அதுதான் ஆன்மாவுக்கான உணவு, அதுதான் நமக்கு அழிவில்லா வாழ்வு தருகின்ற உணவு. மாறாக இந்த உலக செல்வங்களுக்காக நாம் வாழ்ந்தோம் என்றால் ஒரு பயனும் இல்லை. திருத்தூதர் பணி வார்த்தை தான் இது. ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்தால் என்ன பயன்? சிந்திப்போம். நான் சிந்திப்போம்.